ஹாய் வணக்கம். அவரைப்பருப்பு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அவரைப்பருப்பு நல்லா லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக இல்லை, ஓரளவுக்கு நல்லா அதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தண்ணியில் அலாசி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் வைக்கிறனாலும் வைக்கலாம், சின்ன குக்கரில் வைக்கிறனாலும் வைக்கலாம். நல்லா அலாசிட்டு குக்கரில் போட்டு தண்ணி ஓரளவுக்கு ஊற்றி வச்சுட்டு மூணு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம், பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூ பூண்டு பல், சீரகம் கொஞ்சம், வரமிளகா ஒரு ரெண்டோ மூணோ, உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதெல்லாம் கொட்டி அதில் போட்டு ஒரே ஆவி ஒரே விசில் வந்தால் போதுங்க. ஒரே விசில் இல்லைன்னா சாதாரண பாத்திரத்தில் வச்சே நம்ம ஓரளவுக்கு நம்ம கடையிற பதத்துக்கு, பருப்பு நல்லா ரொம்ப கொல கொலன்னு வேக வேண்டாம், கடையிற பதத்துக்கு நல்லா வேக வச்சு நல்லா க ஒரு விசில், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஆவி வச்சு வேக வச்சுக்கோங்க. தேவையான என்ன காய்கறி வேணுமோ உங்களுக்கு அது போட்டுக்கலாம். நான் வந்து கேரட்டும் முருங்கைக்காயும் போட்டிருக்கேன். அது நல்லா எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அதை நல்லா காயை நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் புளி துளி, சிறு நெல்லிக்காய் அளவு புளி, அதை போட்டு நல்லா லைட்டாக சூடு பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் ஒரு அலாசு அலாசி, புண்ணு புளியில் மண் இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா ஒரு துப்பி துப்பியாக இருக்கும். அதெல்லாம் அலாசிட்டு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா குக்கரில் வேக வச்சிடலாம். தேவையான அளவு சாம்பார் தூள், சாம்பார் தூள் வந்து வரமிளகா தேவையான அளவு சாம்பார் தூள். இப்போ காயெல்லாம் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து அவரைப்பருப்பு வெந்தாச்சு. ஒரே ஆவி தாங்க. ஒரே ஆவியில் வேணும்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கும். சாம்பார்னால் கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப க இதாக இருந்தால் கொல கொலன்னு இருந்தால் நல்லா இருக்காது. வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வடை சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொடியட்டும். பொடிஞ்சோடனே ஒரு சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம் இருந்தால் அது கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பொடிஞ்சாச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளி, சின்னதாக ஒரு தக்காளி இருந்தால், ஏன்னா கொஞ்சம் அது அந்த டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த சாம்பாருக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். தேவையான அளவு சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனாலும் போட்டுக்கோங்க. காரம் தேவையான அளவு போடுவோம். தக்காளி ஒரே சின்ன தக்காளி தாங்க, அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், தக்காளி வதக்கணும். தக்காளி வெங்காயம்லாம் சீக்கிரம் வதங்கணும்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா சீக்கிரம் வதங்கிடும். வதங்கினோடனே நல்லா வதங்கிடுச்சு. கரு அதில் சாம்பார் ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அவரைப்பருப்பு சாம்பார் ரெடிங்க. நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், டேஸ்ட்டாக இருக்கான்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சில டேஸ்ட்டு பிடிக்காது, செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.